மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பின்பு அவர் சீஷர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா? பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அவர் குறிப்பிடுகிறார், ஒரு மணி நேரமாவது. ஒரு மணி நேரம் என்பது மிக சொற்பமான ஒரு மணி நேரம். ஆனா நீங்க அட்லீஸ்ட் ஒன் ஹவர் நீங்க ப்ரேயர் பண்றீங்களா என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ஆண்டவர் நம்ம கிட்டத்துல கேட்கிற ஒரு காரியம், ஒரு மணி நேரமாவது நம்ம ஜெபிக்க கூடாதா? இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கலாமா? நிச்சயமாக என் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நாளும் அட்லீஸ்ட் ஒன் ஹவர் நான் ஆண்டவருக்காக நான் செலவிடுவேன், ஆண்டவரோடு செலவிடுவேன். ஹல்லேலூயா. ஒரு நான்கு காலங்களை அல்லது சூழ்நிலைகளை நான் உங்களிடத்துல பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது அதிகாலை நேரம். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு இரண்டுல ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்கிறார், நீ அதிகாலமே எழுந்து சீனாய் மலையில ஏறி அந்த மலை உச்சியில வந்து நில் என்று சொல்லுகிறார். ஸோ அதிகாலை நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். காலைதோறும் கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஸோ முதலாவது அதிகாலையில ஜெபிக்கிற அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவார். இரண்டாவதாக நம்ம பார்க்கும் பொழுது பவுலும் சீலாவும் பாடி துதி செய்தார்கள் என்று நம்ம சொல்வோம். ஆனா அந்த வசனத்தை நம்ம கேர்ஃபுல்லா வாசித்து பார்த்தோம்னா, பவுலும் சீலாவும் நடுராத்திரியிலே ஜெபம் பண்ணி பாடி தேவனை துதித்தார்கள் என்று நம்ம வாசிக்கிறோம். ஸோ நடுராத்திரியில நம்ம கஷ்டத்தின் சூழ்நிலையா இருக்கலாம், பலவிதமான நெருக்கத்தின் பாதையா இருக்கலாம். நீங்க ஒரு முடிவெடுங்க. நடுராத்திரியில ஆண்டவரை நான் நோக்கி பார்ப்பேன், நடுராத்திரியில என் கைகளை உயர்த்தி நான் ஆண்டவரை நோக்கி நான் ஜெபம் பண்ணுவேன். வேதத்துல வாசிக்கிறோம், ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோசபாத் ராஜாவுக்கு விரோதமாக மூன்று ராஜாக்களும் சேர்ந்து வந்து அவரை நெருக்கும் பொழுது யோசபாத் ராஜா செய்தது என்ன தெரியுமா? ஆண்டவரை நோக்கி பார்க்கும்படி அவர் ஒருமுகப்பட்டார். ஸோ மூன்றாவதாக நெருக்கமான சூழ்நிலைகள்ல ஆண்டவரை நோக்கி பார்க்க தீர்மானம் செய்யுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கிறோம், தானியேலுடைய வாழ்க்கையில அவர் மூன்று வேளையும் ஜெபம் செய்தார் என்று பார்க்கிறோம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்துல ஒரு அருமையான வசனம் உண்டு. தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களுடைய விஷயத்தில் அவர் சும்மா இருக்க மாட்டார், அவர் நிச்சயமாக அவர்களுக்கு நீதி செய்வார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சோ மூன்று வேளை ஜெபிக்க மறந்துடாதீங்க. முதலாவது அதிகாலை ஜெபம், அடுத்ததாக நடுராத்திரியில ஜெபம், அடுத்ததாக கஷ்டத்தின் மத்தியில ஜெபம், அடுத்ததாக மூன்று வேளை, அதாவது எப்பொழுதும் ஒரு ஜெப ஆவினால நிரப்பப்பட்டிருக்கிற ஒரு ஜெப வாழ்க்கையை நம்ம வாஞ்சிப்போம். ஆண்டவர் நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு பலனை கொடுப்பார், கிருபை கொடுப்பார். இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோடு நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நான் மூன்று வேளை ஜெபிப்பேன், அதிகாலை ஜெபிப்பேன், என் கஷ்டத்தின் நேரத்துல நாம ஜெபிப்போம் என்று நம்ம ஆண்டவரிடத்துல சொல்லும் பொழுது நிச்சயமாக அவர் பலன் கொடுப்பார். அநேக சூழ்நிலைகள்ல கஷ்டத்தின் பாதையில நம்ம ஜெபிக்க மறந்து விடுகிறோம், அப்படியே நம்ம சோர்ந்து படுத்து விடுகிறோம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் செய்யுங்க. ஆண்டவரே, எந்த ஆனாலும் சரி நான் ஜெபிப்பேன் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தோடு நம்ம ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் அப்பா. இன்றைக்கு நாங்கள் கேட்ட வசனத்தின்படி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் தீர்மானம் செய்கிறோம். ஒரு மணி நேரமாவது ஆண்டவரை, குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அதிகாலையிலே எழுந்து உம்முடைய சமூகத்தில் நாங்கள் நிற்க எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருக்கிற ஒரு ஜெப ஆவினால ஒவ்வொருவரையும் நீர் நிரப்ப வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இரவும் பகலும் மூன்று வேளைகள் ஆண்டவரை தானியேல் ஜெபித்தது போல நாங்கள் எப்பொழுதும் ஜெப ஆவினால் நிரப்பப்பட்டிருக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நடுராத்திரியில ஜெபிக்கிறவர்களாய் ஆண்டவரே, அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் ஜெபிக்கிறவர்களாய், போராட்டத்தின் மத்தியில கஷ்டங்களின் மத்தியில ஆண்டவரே எங்களுடைய வனாந்திரமான வாழ்க்கையில ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. சோர்வின் ஆவிகள், அசதியின் ஆவிகள், ஆண்டவரே தூக்கத்தின் ஆவிகள் எல்லாவற்றையும் நாங்கள் கடிந்து கொள்கிறோம் இயேசுவின் நாமத்துல. ஆண்டவரே எப்பொழுதும் அனலா இருக்க, எப்பொழுதும் நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்க, எப்பொழுதும் ஆண்டவரே தேசங்களுக்காக விண்ணப்பம் செய்து கொண்டிருக்க, அப்படிப்பட்ட ஒரு ஜெப ஆவினால் எங்களை நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களை நடத்துவீராக, நீரே எங்களுக்கு பலப்படுத்துவீராக. இந்த காரியங்களை உங்க கையில ஒப்பு கொடுக்கிறோம். இந்த தீர்மானத்துல நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.